எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் இந்த ரெசிபி பற்றி கண்டிப்பாக தெரியும். யாருக்காச்சும் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாலில் வந்து ஊற வச்ச பால் பூரி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதுவும் கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சம் வந்து சால்ட் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி சாஃப்டாக பிசைஞ்சு தனியாக வச்சிடலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஊற வச்ச பாதாம் முந்திரியை வந்து நல்லா கொஞ்சம் பால் ஊற்றி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டையும் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை, ஊற வச்ச குங்குமப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் கொஞ்சம் நல்லா திக்கான ஸ்டேஜ் ஆனதையும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஸ்டேஜில் அப்படியே இருக்கட்டும். சைட்லேயே வந்து நம்ம பூரி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அழகாக வந்து நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக கூட தேய்ச்சிக்கலாம். சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ கிட்ஸ்க்கு கொடுக்கங்காட்டி நான் ஃப்ளவர் ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது அவ்வளோதான். இப்போ பாலில் பாருங்கள் நல்லா திக்காயிருச்சு. நல்லா சாப் பண்ண உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பூரி அப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு இந்த பாலை வச்சு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இதில் இருக்கிற ஃபீலே தனி. கண்டிப்பாக நிறைய பூரி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இது ட்ரை பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு டெசர்ட்டாக இருக்கும். பாய்.